Come back to Sinai. அங்கே என்ன நடக்கிறது? இடி முழக்கங்கள், பூமி அதிர்ச்சி, எக்காள சத்தம். Listen, these are all very, very great things God wants to teach you and me. உங்களுக்கும் எனக்கும் ஆண்டவர் சொல்லிக் கொடுக்கிற பெரிய காரியங்கள் அடக்கப்பட்ட வேத புஸ்தகம். என்ன நடக்கிறது? மோசே என்கிற ஒரு மனிதனை எடுத்துக்கொண்டு போய் மலை உச்சியின் மேல வைத்து மேகத்தினால சூழ்ந்து மகிமையினால சூழ்ந்து இடிமுழக்கங்கள், புகைக்காடு என்று எழுதுகிறான் எபிரேய நிருபவாக்கியன். புகைக்காடு, ஒருத்தரும் பக்கத்துல போக கூடாது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில மோசே தனித்து விடப்படுகிறான். இடி முழக்கம் கேட்கிறது. வேதம் சொல்லுகிறது, பூமி அதிர்ந்தது, அந்த சத்தம் பெரிதா இருந்தது, எக்காள சத்தம் தொனிக்கிறது. Anybody can be distracted when there is a sound pollution, when there is an air pollution. அங்க என்ன மலையில என்ன இருக்குது? மோசே இருந்த இடம் தனியா இருந்தா கூட என்னது இருக்கு? Sound pollution, air pollution. Totally it was so saturated. Listen, அது அப்படியாக நெருக்கப்பட்ட இடத்துல தனியா நிற்கிறான். There God wants to show him the model of worship, the model of a great service there on the mountain. அந்த மலையின் மேலே ஆண்டவர் மோசேக்கு காண்பித்துக் கொடுக்க விரும்புகிறதெல்லாம் பரலோகத்தில் செய்யப்படுகிற ஆராதனையின் முறைமை என்று எபிரேய நிருபத்தில் வாசிக்கிறோம். எல்லாவற்றையும் காட்டிக் கொடுப்பதற்கு நேரம் இல்லை, ஏராளமான காரியங்களை பேச வேண்டும். அந்த காரியத்திலே ஆண்டவர் சொல்லிக் கொடுத்தது அல்லது காண்பித்ததுமான ஒரு காரியம் ஆசரிப்பு கூடாரம். You might have heard a Bible study on the meeting temple tabernacle. சந்திப்பின் கூடாரம். அதை டேபர்னக்கிள் என்று சொல்வது நமக்கு தெரியும், ஆசரிப்பு கூடாரம். ஏனென்றால் நம்ம அநேக ஆசரிப்புகளை நடத்துகிறவர்கள். Praise the Lord. But I love that word more than a tabernacle. It's a meeting tent. எங்கே சந்திப்பின் கூடாரம் என்று அது அழைக்கப்படுறதிலே நான் மகிழ்கிறவன். தேவனும் மனிதனும் சந்திக்கிற இடம். நன்றாய் கவனிங்க. A meeting where God can interact, God can relate, God can show what he wants to do in this world. இந்த உலகத்திலே தான் விரும்புகிறது என்ன, தன்னுடைய சித்தம் என்ன, தன்னுடைய காரியம் என்ன என்று ஆண்டவர் மனிதனுக்கு காண்பிக்கிறதற்காக அங்கே ஒரு மாதிரியை காண்பித்தது மாத்திரமல்ல, பழைய ஏற்பாட்டை ஒழுங்காக படித்தவர்களுக்கு தெரிந்திருக்கும். அல்லது யாத்திராகமத்தின் நாற்பதாவது அதிகாரத்தை வாசித்தால் அங்கே சொல்லப்பட்டிருக்கு, கர்த்தர் கட்டளையிட்டபடியே, கர்த்தர் கட்டளையிட்டபடியே, கர்த்தர் கட்டளையிட்டபடியே, கர்த்தர் கட்டளையிட்டபடியே என்று ஆசரிப்பு கூடாரத்தினுடைய ஒவ்வொரு காரியத்தை குறித்து சொல்லிவிட்டு மோசேதானே எழுதி வைத்திருக்கிறான். அந்த உபாகமத்தின் கடைசி அதிகாரமாகிய நாற்பதாவது அதிகாரத்தில் every detail as shown, as commanded என்று எழுதப்பட்டிருக்கிறது. தேவன் காண்பித்தபடியும் தேவன் கட்டளையிட்டபடியும் என்று எழுதி வைத்திருக்கிறார். இவைகளெல்லாம் புதிய ஏற்பாட்டு விசுவாசிகளாக்கிய உங்களுக்கும் எனக்கும் இன்றைய சபைக்கும் அவைகள் நிழலாட்டமானவைகள் என்றும் வேதம் நமக்கு சொல்லுகிறது. I am taking a big Bible study and put it in a capsule. ஒரு பெரிய வேத பாடத்தை ஒரு சின்ன, எப்படி ஒரு சின்ன மாத்திரை கொடுக்கிறார்களோ அதை போல நான் உங்கள் கரங்களிலே நான் தர விரும்புகிறேன். நன்றாய் கவனியுங்கள். நான் சொல்கிற காரியம், God is interested to meet man every day. That was Eden. Eden தோட்டத்தில் தேவனும் மனுஷனும் சந்திப்பது daily affair. Daily affair. Please understand. I will come back again in that scene. நான் பின்னதாக வருகிறேன். ஆனால் நல்லா ஞாபகம் வைத்துங்க. ஆகினால் தான் ஆதாமும் ஏவாளும் பாவம் செய்து அங்கே தங்களை ஒளித்து கொண்ட போது ஆதாமோடு கூட ஐக்கியம் கொள்ள வேண்டும் என்று விரும்புகிற ஆண்டவர் தாமே, ஆதாமே ஆதாமே எங்கப்பா இருக்கிற, எங்கடா இருக்கிற, என் நோக்கமே உன்னோடு கூட ஐக்கியம் கொள்ள வேண்டும், உன்னோடு கூட அளவலா வேண்டும் வேண்டும் தானே. ஏனென்றால் இந்த பூமியில என்னுடைய திட்டத்தை புரிந்து கொள்ளுகிறதற்கும் என்னுடைய திட்டத்தை செயல்படுத்துவதற்கும் தெரிந்து கொண்டப்பட்ட பாத்திரம் நீதானே, நீதானே, நீதானே ஏவாளே, நீதானே. அதற்காகத்தானே உன்னை உருவாக்கி வைக்கும் போது அனிமல் கிங்டம் ஆகட்டும், பேர்ட்ஸ் கிங்டம் ஆகட்டும், எல்லாவற்றின் மேலும் ஆளுகையை தந்துகிற அதிகாரத்தை தந்து உன்னை ஆசீர்வதித்தேன் என்றெல்லாம் ஆண்டவர் சொல்கிறதற்காகத்தான் தேடி வந்தார். அது மறக்கப்பட்டு போனது உங்களுக்கு தெரியும், அல்லது மாற்றப்பட்டு பாவத்தினால் சிதைக்கப்பட்டது உங்களுக்கு தெரியும். ஆனால் மறுபடியும் மறுபடியும் God want to re-establish that kind of conversation, that kind of meeting with man. அதற்கு ஆதாரமாகத்தான் ஆசரிப்பு கூடாரத்தை உண்டாக்க சொன்னார். கவனியுங்கள், வேதம் அறிந்த சபைகளோடு கூட பேசிக் கொண்டிருக்கிறேன். தேவனுடைய சித்தத்தை செய்ய வேண்டும் என்கிற துடிப்புள்ள மக்களோடு கூட பேசிக் கொண்டிருக்கிறேன். தேவ காரியத்தை நாங்களும் சேர்ந்து நிறைவேற்றுவோம் என்று சொல்கிற மக்களோடு கூட பேசிக் கொண்டிருக்கிறோம் என்றால் தைரியமாக வார்த்தைகளை, ஒருவேளை என்னுடைய வார்த்தைகள் தடித்த வார்த்தைகளாக இருந்தாலும் அதை வேண்டுமென்று தெரிந்தவர்களோடு கூட பேசுகிறேன்.
கவனிங்கள், இதை நீங்கள் புரிந்து கொண்டால் எத்தனை நலமாயிருக்கும். என்ன, ஒரே ஒரு வழி உண்டு, அது இயேசுவே. ஆண்டவரோடு கூட சம்பந்தப்பட வேண்டுமானால் இயேசுவல்லால் இயேசுவல்லால் ஒரு வழியும் இல்லை என்பதற்காகத்தான் அவ்வளவு பெரிய எகிப்தினுடைய ஞானங்களையும் எகிப்தினுடைய காரியங்களையும் ஏராளமாய் கற்றிருந்த மோசேக்கு அப்போஸ்தலர் ஏழு இருபத்தி ரெண்டு சொல்கிறது, எகிப்தினுடைய சகல கலைகளையும் கற்றறிந்திருந்தான். கற்றறிந்தது மாத்திரமல்ல, he was an expert, நிபுணராயிருந்தான். இன்றைய மொழியிலே சொல்ல வேண்டும் என்றால் he got the doctorate in everything. அது ஆர்கிடெக்சராக இருக்கலாம், அல்லது மிலிட்டரி டிசிப்ளினாக இருக்கலாம், அல்லது அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ரோலாக இருக்கலாம், அல்லது மற்ற rules and regulations of a கண்ட்ரியாக இருக்கலாம். எல்லாவற்றையும் எல்லாவற்றையும் மோசே அங்கே கற்றிருந்தான். He was a very knowledgeable person. That's what my Bible shows. கவனிங்கள், ஸ்தேவான் அதனால் தான் சொன்னான், மோசே எகிப்தினுடைய சகல சாஸ்திரங்களையும் கற்பிக்கப்பட்டு நிபுணனாயிருந்தான் என்று சொல்கிறது. ஆகையினால இங்கே ஒரு ஆசரிப்பு கூடாரத்தை செய்ய சொன்ன மோசேக்கு ஆண்டவர் காட்டியிருந்த அந்த மாடல்ல ஒரே ஒரு வழிதான், அது இயேசு மாத்திரமே. சாதாரணமாக இங்கே போய் உங்கள் எம்எம்டிஸில் ஒரு டிராயிங் சப்மிட் பண்ணீங்கன்னா அங்கே எக்ஸிட் ஒன்று இருக்கணும். அது நிறைய பேர் வர்ற இடம்னா கண்டிப்பாக இருக்கணும், இல்லைன்னா பெர்மிஷன் கொடுக்க மாட்டான், அவங்களுக்கு தெரியும். அங்கே எக்ஸிட் டோரே கிடையாது. ஆனால் நம்ம ஆளுங்க நிறைய பேர் பின்னாலேயே எக்ஸிட் டோர் போட்டுட்டான். ஆமாம், வந்துட்டு போயிருங்கிற மாதிரி தான் இருக்குது. அதில் சிலர் சைடில் போட்டிருக்கான். அதை தான் யூதா எழுதும்போது பக்க வழியாய் நுழைந்தவர்கள். பக்கத்தில் இருக்க கையை பிடிச்சி சொல்லுங்கள், எந்த சபையிலேருந்து வந்திருந்தா சரி, உங்கள் சபையில் எக்ஸிட் டோர்னு ஒன்று உண்டாக்குனாங்கன்னா ஆவிக்குரிய அர்த்தத்தில் வச்சுறேன், நீங்கள் அதில் எக்ஸிட் ஆகி வெளியே போயிருங்க, வேறு சபையை தேடி போயிருங்க. எங்கே ஒரே வாசல் உண்டோ, எங்கே ஒரே வழி உண்டோ, அங்கே ஹல்லேலூயா.